பனை மரத்தை குலதெய்வமாக வழிபடும் மக்கள். முன்னூறு ஆண்டுகள் பழமையான பொன்முனியாண்டி ஆலயத்தில் கோலாகலமாக நடைபெற்ற விழா. திருபுவனத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வெற்றிலை பயிரிடும் விவசாயிகள் வசித்து வருகின்றனர். பஜனை மட தெரு பகுதியில் வசிக்கும் மக்கள் பனை மரத்தை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் வெற்றிலை விவசாயம் செய்து வந்துள்ளனர். விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி வாழவும் திருபுவனத்தில் அமைந்துள்ள பொன் முனியாண்டி கோவிலில் வழிபட்டு வந்துள்ளனர். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது விழா. விழாவின் ஏழாம் நாள் திருவிழாவாக நேற்று இரவு நூற்றி எழுபது அடி நிலை மாலைகளை தலையில் சுமந்து கொண்டு கொட்டும் மழையிலும் கொடிக்காத்த தெரு பகுதியிலும் இருந்து ஊர்வலமாக வந்து பொன் முனியாண்டி ஆலயத்தில் அமைந்துள்ள பனை மரத்திற்கு நூற்றி எழுபது அடி உயரமுள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிலை மாலைகளை சாற்றி மக்கள் வழிபட்டனர். அப்போது பனை மரத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பொன் முனியாண்டிக்கு அரோகரா, பொன் முனியாண்டிக்கு அரோகரா என கோஷமிட்டு பக்தர்கள் ஆரவாரத்துடன் ஐயாவை வணங்கினர். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் இந்த விழா அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடுகிறார்கள். இந்தியாவிலேயே எங்கும் காணாத வகையில் பனை மரத்தை குலதெய்வமாக வழிபடும் மக்கள் வித்தியாசமான முறையில் ஐயாவை வழிபட்டு வருகின்றனர். பொன் முனியாண்டியை வழிபட்டால் நோய் நொடி எதுவும் இல்லாமல் செல்வ செழிப்போடும் விவசாயம் நன்றாக விளைச்சல் அதிகரிக்கவும் பொன் முனியாண்டி சாமி உதவுவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். திருவிழாவின் நிறைவாக அனைத்து பகுதி மக்களுக்கும் சைவ உணவு பரிமாறப்பட்டது.
போங்க, போயிட்டு வாங்க, அவர்கிட்ட போயிட்டு வாங்க, அவர்கிட்ட போயிட்டு வாங்க.